புகழ் அனைத்தும் Allah வுக்கே, அல்ஹம்துலில்லாஹ். பொறுமையாளர்களுடன் Allah இருக்கிறான் என்பது இறைவனின் வாக்கு. பொறுத்தார் பூமியாழ்வார் என்பது சான்றோர்களின் வாக்கு. ஆறறிவு பெற்ற மனிதனுக்கு, அதிலும் மோமீன்களுக்கு அல்லாஹு தாலாவால் கிடைக்கப்பெற்ற மாபெரும் கேடயம். உலக வாழ்க்கையை பொறுத்தவரை கவலைகளை குறைத்து சந்தோஷமான ஒரு வாழ்வை கொண்டு போக வேண்டுமானால் கையில் ஏந்த வேண்டிய ஆயுதம்தான் பொறுமை. ஹதீசுல் குத்சியில் அல்லாஹு தாலா சொல்கிறான், சில மனிதர்களை ஏழைகளாக படைத்துள்ளேன். அவர்களுக்கு வசதி வாய்ப்புகளை கொடுத்தால் அவர்கள் அத்துமீறி என்னை நிராகரித்து விடுவார்கள். மற்றொரு சாராரை நான் செல்வந்தராக வைத்திருக்கிறேன், வசதி வாய்ப்புகளை கொடுத்திருக்கிறேன். அவர்களுக்கு வசதி வாய்ப்புகளில் நெருக்கடியை கொடுத்தால் அவர்கள் என்னை மறுத்து நிராகரிப்பாளர்களில் ஆகிவிடுவார்கள். ஆகவே யாரை எந்த இடத்தில் வைக்க வேண்டும் என்பது Allah வுக்கு மட்டுமே தெரிந்த உண்மை. எமக்கென்று எதை அமைத்து வைத்துள்ளானோ அதுவே மிகச் சிறந்தது என்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த கலாக்கதிரை நாம் பொருந்திக் கொள்ள வேண்டும். மனித வாழ்க்கை என்பது இன்பம், துன்பம், சுகம், துக்கம், நோய் நொடிகள், கஷ்ட நஷ்டங்கள் மாறி மாறி வரும். இது Allah வின் புறத்திலிருந்து ஏற்படுகின்றவை. நிச்சயமாக உங்களை நாங்கள் சோதிப்போம். பயம் மற்றும் பசியிலிருந்து ஏதாவது ஒன்றை கொண்டும் செல்வங்கள், உயிர்கள், கனிகளின் விளைச்சல்கள் ஆகியவற்றின் குறைகளை கொண்டும் சோதிப்போம். மேலும் இவற்றை பொறுத்து கொள்பவர்களுக்கு நன்மாராயம் கூறுவீராக. சூரா பக்ரா 155வது வசனம். இப்படி எம்மை சோதிப்பதாக Allah கூறுகிறான். இவ்வாறான சோதனைகளை நாம் பொறுமையோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா நமக்கு தாங்க முடியாத சுமைகளை தரமாட்டான். அவன் கருணையுள்ளவன், தாயை விட 70 மடங்கு இரக்கமானவன். துஆக்களின் பிரதிபலன் இங்கு கிடைக்காவிட்டாலும் மறுமையில் எமக்கு நன்மைகளாக மழை போல் குவிந்து கிடைக்கும். நபிமார்கள் ரசூல்மார்களுக்கு ஏற்பட்ட சோதனைகளை எவ்வாறு பொறுமையோடு தாங்கிக் கொண்டார்கள்? நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வரலாற்றை பார்ப்போம். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய விடயத்தில் சகோதரர்கள் நடந்து கொண்ட முறை மிகவும் அழகான முறையில் தந்தையின் பாசத்திற்குரிய ஒரு மகனாக இருந்த நிலையில் சகோதரர்களின் பொறாமை காரணமாக அவர்களை ஒரு இருண்ட பால் கிணற்றில் தள்ளிவிடுகிறார்கள்.
பொழுது சாய்ந்த நேரத்தில் அழுது கொண்டே தன் தந்தையிடம் வருகிறார்கள். எங்கள் தந்தையே, நாங்கள் போட்டியிட்டு ஓடிக்கொண்டே இருந்தோம். யூசுஃபை எங்கள் சாமான்கள் இடத்தில் விட்டு விட்டோம். அப்போது அவரை ஓநாய் தின்றுவிட்டது என்று உண்மையை மறைத்து பொய்யை கூறிவிடுகிறார்கள். அந்நேரத்தில் தந்தை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் காட்டிய பொறுமையை Quran இவ்வாறு கூறுகிறது. கால பல் சவ்வலத் லக்கும் அன்ஃபுசுக்கும் அம்ரா ஃபஸப்ருன் ஜமீல் வல்லாஹுல் முஸ்தஆனு அலா மா தசிஃபூன். உங்களுடைய மனங்கள் ஒரு தீய காரியத்தை அழகாக்கிவிட்டன. எனவே இப்போது என்னுடைய நிலை அழகான பொறுமையை மேற்கொள்வது தான். நீங்கள் வர்ணிக்கின்றவற்றின் மீது Allah தான் உதவி தேடப்பட்டவன். இதற்கு பின்னாலும் சந்தித்த அத்தனை சோதனைகளையும் மிகவும் அழகான பொறுமையை கையாண்டதன் காரணமாக இறுதியில் வெற்றி பெற்றார்கள் தந்தையும் மகனும். அன்று வாழ்ந்த அத்தனை நபிமார்களும் தாங்க முடியாத சோதனைகளுக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். அத்தனையையும் பொறுமையோடு சகித்து கொண்டார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கையில் எத்தனை சோதனைகள்! பிறந்தது முதல் வாழ்நாள் பூராவும் சோதனைகளை சுமந்து கொண்டு தானே கழித்தார்கள். பிறக்கும் போதே தந்தை இல்லாத அனாதை, பிறந்து 6 வயதில் தாயின் அரவணைப்பில் வளர வேண்டிய வயதில் தாயை இழக்கிறார்கள். எல்லா நபிமார்கள் ரசூல்மார்களின் தலைவர் அல்லவா? தொடர்ந்தேர்ச்சியான கவலைகள். ஆமுல் ஹுஸ்ன் என்ற துக்க ஆண்டு கூட அவர்களது வாழ்வில் அல்லவா வந்தது. தனது இஸ்லாமிய அழைப்பு பணியை மேற்கொள்வதற்காக பல வகைகளிலும் பலராலும் சொல்லனா துன்பங்களை அனுபவித்தார்கள். இந்த சோதனைகளை இறைவனின் அருளாக ஏற்க பழகியிருந்தார்கள். இவற்றுக்கெல்லாம் பொறுமையோடு வாழ்ந்து எமக்கும் வாழ கற்றுத்தந்தார்களே. சோதிக்கப்படாத மனிதர்களை விட கவலைகளாலோ இழப்புகளாலோ சோதிக்கப்படுகின்ற மனிதர்கள் பாக்கியசாலிகளே. சோதனைகள் மனிதர்களுக்கு பெரிய தவாபை பெற்றுக் கொடுக்கும். நன்மைகளை அள்ளி பெற்றுக்கொள்ள ஒரே வழி. ஆணியை அடித்துவிட்டு அது உறுதியாக இருக்கின்றதா என நாம் அசைத்து பார்ப்பது போல சோதனைகள் மூலம் எமது ஈமானின் உறுதியை சோதித்து பார்க்கிறான். சப்ருன் ஜமீலுன் என்ற அழகிய பொறுமை மூலம் இந்த பரீட்சைகளை வெல்வோம். வல்ல ரஹ்மான் துணை புரியட்டும்.